Dharapuram Tiruppur மாவட்டம் தாராபுரம் அடுத்த எல்லப்ப நாயக்க வலசில் மாவட்ட கள ஆய்வு ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பு தாராபுரம் மதுக்கம்பாளையம் பிரிவில் அதிமுக கட்சியினர் சார்பில் பட்டாசு வெடித்து பிரம்மாண்டமான வரவேற்பு தலைமை நிலைய கழக செயலாளர் SP Velumani அவர்களுக்கு அளித்தனர். அதன் பின்னர் அதிமுக கழக கட்சி கொடியேற்றி வைத்தார். நகர கழக பொருளாளர் ஜோதி சாமுவேல் அவர்களின் புதிதாக new Selva Jothi modern rice mill திறப்பு விழா வருகை புரிந்து அஇஅதிமுக தலைமை நிலைய கழக செயலாளர், தலைமை நிலைய செயலாளர், எதிர்க்கட்சி கொறடா மற்றும் முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்கள் தங்கள் திருக்கரங்களால் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதில் திருப்பூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் சி. மகேந்திரன், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் வரகூர் ஆ. அருணாச்சலம், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் மேயர் we. Marudharaj, நகர செயலாளர் சி. ராஜேந்திரன் உடன் இருந்தனர். அதன் பின்னர் திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட கழக மாவட்ட கள ஆய்வு ஆலோசனைக் கூட்டம் கழக தலைமை நிலைய செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடா முன்னாள் அமைச்சர் SP Velumani தலைமையில் நடைபெற்றது. இதில் அவர் பேசுகையில் அவர்கள் வரும் தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பாகவும் கழக நிர்வாகிகள் எவ்வாறு செயல்பட வேண்டும், பூத் கமிட்டி தொடர்பாக போன்ற பல்வேறு ஆலோசனைகளை எடுத்துரைத்து விரிவாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாவட்டம், நகரம், பேரூர் கழக அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
தலைவர் எம்ஜிஆரின் புகழ், தலைவர் எம்ஜிஆரின் புகழ், எம்ஜிஆரின் புகழ், எடப்பாடியாரின் புகழ், எடப்பாடியார் விவசாயிகளின் விடிவெள்ளி அண்ணன் எடப்பாடியார், விவசாயிகள் விடிவெள்ளி அண்ணன் எடப்பாடியார், கொங்கு மண்டலத்தின் சிங்கமன்னன் எஸ்பிபி அவர்கள், கொங்கு மண்டலத்தின் சிங்கமன்னன் எஸ்பிபி அவர்கள், மாவட்டத்தின் மணிமுகுடம்.